Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் superstarrajinikanth அவர்கள் காலஞ்சென்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளையொட்டி இன்றைக்கு வந்து போயஸ் கார்டனில் இருக்கிற அவருடைய வேதா இல்லத்துக்கு போய் அங்கு ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதாவது தலைவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆரம்பத்தில் இருந்து ஏகப்பட்ட மனக்கசப்புகள் இருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்னாடி தலைவர் மாதிரி அவருக்கு நினைவஞ்சலி யாரும் அப்படி செலுத்தியிருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதா அவர்களின் மேல் உள்ள அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார் தலைவர். ஜெயலலிதா அவர்களால் ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் தலைவர் வந்து சந்திச்சிருப்பார். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மனசில் வச்சுக்காம எதுனாலும் பிறந்த நாளாக நினைவஞ்சலி அவர் இறந்த பின்னாடி வந்து முதலாக வந்து நினைவஞ்சலி செலுத்தியிருப்பார். அது மாதிரி தான் இப்போ வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து திருவுருவப்படத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறாரு. இதுதான் வந்து தலைவருடைய குணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.
இருப்பா. இல்லைம்மா, இடம் இல்லை. சாப்பிட்டேன்.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
சார், போட்டோ எடுங்க.
ஹலோ.
சார், ஒரே போட்டோ.
சார், ஒரே தடவை சார்.
சார், மேடம், சார், எல்லாம் கொஞ்சம் இப்படி வந்துருங்க. ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு second. Sir, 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 one second sir, please.
Sir, please sir. Sir, please sir.
இங்க வந்துருங்க சார். நீங்க கொஞ்சம் பேக் வாங்க. அதான் சார். இந்த சந்தர்ப்பம். சார், இருங்க, இருங்க.
ஒன்று.
Sir, sir, sir.
Photo எடுக்க முடியல மேடம். சார், நீங்க போடுங்க.